அவங்க பேசிக்கிட்டு இவருக்கு பதிலாக வேற ஆள் விளையாடுங்க. நீங்க ஒரு பதிவு போட்டுங்க. வடமாடு நலச்சங்கத்தை குரூப்ல பதிவு போட்டுருக்கணும். பதிவு மாட்டுக்கார கிளைம் பண்றா இல்ல ஆடக்கூடாது, ஆடக்கூடாது, வேற ஆள் விளையாடுது சொல்லியா? டைம் பார்த்தாச்சுப்பா தம்பி, பேசிக்கிட்டே இருக்கேன், நேரம் போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தான் நேரம் போகுது. அவரை உட்கார வச்சுட்டு வேற ஆள் விளையாடுங்க. மாட்டுக்கார கிளைம் பண்றா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டு ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். எப்ப அந்த முன்னாடி நிக்கிறாள் உட்கார்ந்தானே, முன்னாடி நிக்கிறாள் உட்காருங்க. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டியினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு SKP Krishna Sivaji அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இடையப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் SKP Sivaji அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கமிட்டியது. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கூத்தப்பன்பட்டியை சேர்ந்த பேர் மறந்து வச்சு மலை கொழுந்த அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்திக்கப்படுகிறது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மலை கொழுந்த அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்திக்கப்படுகிறது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டு ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை உனக்கு சொல்லியாச்சு, அறிவிச்சாச்சு. நீ என்னதான் சொன்னாலும் அறிவிச்சது அறிவிச்சது. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? எல்லாருமே தெரிஞ்ச ஆளுகளா இருக்கிறிய, யாருக்கு தான் பதில் சொல்றது அவர் விஜய்? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்பத்தூர் அருகாமையில் தெம்மாப்பட்டை சேர்ந்த அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அரிட்டாப்பட்டி காட்டு ராஜா பி தினேஷ் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமராக்கி வடக்கு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உயர் திருஅண்ணன் ரவி சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜபிரபா சார்பாக 1 இல்லை 2 இல்லை 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக 18ஆம் நேதாஜி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1 இல்லை 2 இல்லை 201 சிறப்பு பரிசு. அண்ணே பணத்தை கொடுத்துருங்க.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 7001. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏப்பா இப்படி முன்னாடி நின்றுக்கிட்டு எல்லாரும் உட்கார்ந்தா பரவாயில்ல. ஐயா திருவாதவூர் மதன், திருவாதவூர் மதன் மாட்டு உரிமையாளர் இங்கிட்டு வாங்க. இப்படி நின்றா என்ன அர்த்தம்? பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் நல்லூர் வாடிவாசல் புகழ் வீரா போஸ் பலியார் வகைரா சார்பாக பாலாஜி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101. அதை அப்படி சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது. அவர் பேரை சொல்லு, பரிசை கொடு.
ஹலோ சிடி.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. நீ வந்து விளையாடுற ஆளு, நீனே இப்படி சொல்லலாமா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மைச்செட்டுக்காரனே, இந்த ஊதாடு கொஞ்சம் பாருங்க, பூரா அவுட்ரு தான் கேக்குது, என்ன கேட்கல. மைச்செட்டுக்காரனே ஸ்பீக்கரை போடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கெளல்பட்டி சேர்ந்த ரெக் மோகன் அவர்களுக்கு மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. அதெல்லாம் முடியாது, பேரை சொல்லு, பணத்தை கொடு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆமூரை சேர்ந்த பழனியாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆமூரை சேர்ந்த பழனியாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. கபடி விளையாட்டு வீரர் பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கவல்பட்டியை சேர்ந்த ரெக் மோகன் அவரது காலை.
அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி தம்பி, இந்த முன்னாடி நிற்கிறாள், பின்னாடி வாங்கப்பா, பின்னாடி வாங்க, கீழே ஒண்ணுமே தெரியாது. தம்பி ஊதா சட்டை நண்பர்கள், ஊதா சட்டை இளைஞர்கள் பின்னாடி வாங்க. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தம்பி உட்காரக்கூடாது. யதார்த்தமா உட்கார்றதுக்கும் வேணுமனே விழுகிறதுக்கும் நல்லா எங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மாணிக்க வாசகர் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள், திருவாதவூர் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் 18ஆம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு கட்டையம்பட்டியைச் சேர்ந்த வளையன் கருப்புசாமி குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கெளல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டை சேர்ந்த அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். கீரை கொண்டா காணுமா? சாவி யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட இருக்கு, வண்டி உங்ககிட்ட இல்ல. தயவு செய்து ரசிக பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், அவங்க அவங்க டூ வீலரை பத்திரப்படுத்திக்கிறங்க. ஒரு வண்டி காணாம போச்சான், வண்டி நம்பர் சொல்லுங்க. போய் TN 59 BX 25 45 43 வண்டி காணாம போயிருச்சான். தயவுசெய்து யாரு மாத்தி எடுத்துக்கிட்டு போயிருந்தீங்கன்னா அந்த வண்டியை கொண்டாந்து கொடுத்துருங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூர் இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கெளல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். அனைத்து மாடுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கண் மருத்துவமனை பிரபா கண் மருத்துவமனை பிரிந்தா கண் மருத்துவமனை உரிமையாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பிரிந்தா கண் மருத்துவமனை சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தம்பி கவனம், தம்பி கவனம், எந்திரியா, டக்குன்னு புடிச்சு இல்லையா தம்பி, கொஞ்சம் அவசரப்படாதீங்க, நிதானமா விளையாடுங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தம்பி இந்த முன்னாடி நிக்கிற அண்ணே, அண்ணே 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 பச்சை சட்டை டீ சட்டை அண்ணே, அண்ணே பச்சை வானே உட்கார்றேன். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பிரிந்தா கண் மருத்துவமனை சார்பாக அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். திருவாதவூர் இளைஞர்கள் சார்பாக, சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளி காயன்களை ஆரியம் ஜுவலர் மார்ட் மேலூர் அவர்கள் சார்பாக வெள்ளி காயன்கள், மேலும் தென்னங்கன்றுகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஐயனார்புரம் சாமி அவர்கள், மேலும் மரக்கன்று திருவாதவூரை சேர்ந்த அருண் அவர்கள், வேசி துண்டு மாலை அன்பளிப்பு திருவாதவூர் மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரி, மேலும் இது என்னப்பா அது சுவர் கடிகாரம் வழங்குபவர்கள் திரு எம் வடிவேல் ஹரிணி பேங்கர்ஸ் உரிமையாளர் திருவாதவூர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறார்.
வடிவேல் காவல்துறை.
மேலும் இந்த வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை வள்ளல் பெருமக்களுக்கும் காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்போடு நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், இந்த நிகழ்ச்சியை தெல்ல தெளிவான முறையிலே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற PK media நிறுவனத்தார்கள், GK radio மிக சிறந்த ஒலிபெருக்கினுடைய உரிமையாளர், GK ஒலிபெருக்கி உரிமையாளர், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு சிறந்த முறையிலே மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் குழுவினர்கள், மேலும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள், மேலும் கிராம நிர்வாக அதிகாரிகள் அனைவருக்கும் மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கவுல்பட்டியை சேர்ந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை அண்ணே இந்த முன்னாடி நிக்கிறாள், அப்போ அப்படியே உட்காருங்க. வடம் கீழே தெரியாது தம்பி உட்காருங்க. உங்களத்தை பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டை சேர்ந்த அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டை சேர்ந்த அக்காசோலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டை சேர்ந்த வீரர்களே, கடைசி 5 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க.
பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாரும் ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு கைதட்டு. அமைதியா இருக்க. ஜோரா அவர்கள் விசில் அடிக்க வாப்பா. அமைதியா இருக்க. வடமாடு மாதிரியே தெரியலையே. எங்க பாத்துருவா பாத்துருவா பாத்துருவா. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கவுல்பட்டியை சேர்ந்த ரெக் மோகன் அவரது காளை. தம்பி உட்காரியா, தம்பி கட்டம் படைச்சிட்ட அப்பு உட்காருங்க உட்காருங்க. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக, திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. அப்போ கேமரா லைவ் தெரியலையா? PK media பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். PK media cover மூடி இருக்கியா, லைவ் தெரியலைங்கிறா. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டம் கவுல்பட்டியை சேர்ந்த தமிழ்நாடு கடைசி 3 நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. எங்க பாத்துருவா காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள 18ஆம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காளை அடக்குவதற்கு கட்டையம்பட்டியை சேர்ந்த வளையன் கருப்புசாமி குழு வீரர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? மஞ்சரட்டு மாதிரியே தெரியலையே, அமைதியா இருக்கே. எங்க எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க பாப்பா. உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்கள். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டை சேர்ந்த அக்காசாலை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பேட்டை சேர்ந்த ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டை சேர்ந்த அக்காசாலை விநாயகர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் மதுரை மாவட்டம் ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள அக்காசாலை சேர்ந்த விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் கவுல்பேட்டை சேர்ந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 18ஆம் குடியை சேர்ந்த நேதாஜி சுப்பராஜ் தேவர் நினைவு நேதாஜி காலை டீம் வாங்க போ தம்பி. அக்கா சாலை டீம் கேப்டன் வாங்க
டூ வீலர் ஒன்றை காணவில்லை. TN 59 BX 2543. வேற யாரும் மாத்தி எடுத்துட்டு போயிருந்தா வண்டியை கொண்டாந்து வச்சுட்டு போயிருங்கண்ணே. அண்ணே, அறிவிச்ச டீமும் மாத்தின் உரிமையால கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. அறிவிச்ச டீமும் மாத்தின் உரிமையால கொஞ்சம் விரைந்து வாங்க.
தம்பி, டீம் கேப்டன் வாப்பு. இந்த வந்துட்டார் டீம் கேப்டன் தானே. தெம்மாப்பட்டு மாட்டு உரிமையாளர் நம்மால் கொடுத்துக்கிறோம்.
அண்ணே, அந்த வண்டியை மாத்தி யார் வேற யாரும் எடுத்துட்டு போயிருந்தா கொண்டாந்து வச்சு.